மற்றுமொரு அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஷம்பூர் ரயில் நிலையத்தில் இரண்டாவது நாளாக விவசாயிகளின் முற்றுகை போராட்டமானது நீடித்து வருகிறது. ஷம்பு எல்லையில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் நேற்று ஷம்பூர் ரயில் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை தொடங்கினர். டெல்லி போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டமானது நடைபெற்று வருகிறது. வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை சட்டம் இயற்றும் வரை போராட்டம் தொடரும் என்று விவசாயிகள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றனர். ஷம்பூர் ரயில் நிலையத்திலேயே படுத்து தூங்கி விவசாயிகள் போராட்டத்தை தொடருவதால் பரபரப்பாக அந்த பகுதியே காணப்படுகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஷம்பூர் ரயில் நிலையத்தில் இரண்டாவது நாளாக விவசாயிகளின் முற்றுகை போராட்டமானது நீடித்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க கோரி டெல்லி முற்றுகை போராட்டத்தை கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி விவசாயிகள் தொடங்கினர். தற்போது கிட்டத்தட்ட 65 நாட்களை தாண்டியும் அவர்களுடைய போராட்டத்துக்கு எந்த தீர்வும் காணப்படவில்லை. போராட்டம் நடத்த டெல்லி வந்த பலரை ஹரியானா பாஜக அரசு எல்லையிலேயே தடுத்து நிறுத்தி பலரை கைது செய்தது. அவர்கள் தற்போதும் 2 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும், குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்றைய தினம் ஷம்புவில் உள்ள ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். அந்த முற்றுகை போராட்டம் தற்போது அங்கேயே நீடிக்கிறது. நேற்று இரவு முழுவதும் ரயில் நிலையத்திலேயே தங்கி விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார்கள். இந்த ரயில் நிலையம் என்பது பஞ்சாப் டெல்லி இடையேயான முக்கியமான ஒரு ரயில் பாதை. இந்த ரயில் நிலையத்தில் இரவு முழுவதும் விவசாயிகள் அங்கேயே படுத்து தூங்கி தங்களுடைய போராட்டத்தை நடத்தினர். இன்றும் போராட்டம் அங்கு நீடிக்கிறது. சம்பு பகுதியில் அதிக அளவுக்கு விவசாயிகள் குவிந்து டெல்லி முற்றுகை போராட்டத்தை நடத்தினர். ஆனால் அங்கேயே தடுத்து நிறுத்திய ஹரியானா போலீசார் அதற்கு மேல் அவர்களை அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக ஏற்கனவே துப்பாக்கிச் சூடு உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 7-8 விவசாயிகள் உயிரிழந்தனர். இந்த நிலையிலும் கைது செய்யப்பட்ட விவசாயிகள் யாரையும் இதுவரை விடுவிக்கவில்லை. அவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றுதான் நேற்று முற்றுகை போராட்டத்தை தொடங்கினர். அந்த முற்றுகை போராட்டம் இன்றும் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.